ஓகே, நீங்க பார்த்து கொண்டிருப்பது EyeTamil Tv வழங்கும் பொங்கல் கொண்டாட்டம். அதுவும் ஐ தமிழ்ல இருக்கிற ரொம்ப பிரபல்யமான விஜேஸ், ஆர்ஜேஸ், எடிட்டர்ஸ் எல்லாரோடையும் சேர்ந்து ரொம்ப ஃபன்னா, ரொம்ப என்டர்டெயின்மெண்டா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில இப்ப அடுத்த வந்து ஒரு கேம் ஒன்று இருக்குது. பட் அந்த கேமுக்கு முன்னாடி இன்னொரு மினி கேம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. அந்த கேமை வச்சு முதல்ல முடிச்சிட்டு தான் அடுத்தது அந்த பெரிய கேமுக்கு போறோம். ஸோ அந்த கேமுக்கான பொருள் இதோ.
பலூன்.
ஓகே, பலூன்.
லூன்
என்ன செய்ய போறோம் பலூன்ல சொல்லுங்க பாப்போம்.
டான்ஸ் ஆடணும்.
ஆ,
டான்ஸ்.
ஊதி உடைக்கணும்.
பலூன் டான்ஸ் ஆடணும், ஊதி உடைக்கணும்.
ஊதி உடைக்கணும். ரெண்டு பேர் நடுவுல வச்சு உடைக்கலாம்.
ஆஹ் அது மாதிரி எல்லாம் எதிர்பார்க்காதீங்க, நாங்க அது மாதிரி தர்றது இல்லை. ஊதி உடைக்கிறது தான் முதல் டாஸ்கா இருக்க போகுது. முதல்ல உடைக்கிறவங்களுக்கு ஸ்வீட் இருக்கு கண்டிப்பா, உடைக்காதவங்களுக்கு penalty. Three two one start. Waseem, Waseem very good ஊதுகிறான். Sweet அவனுக்கு தான். Very good, very good. Come on Waseem, கண்டெல்லாம் பிதுங்கி விட்டது. இப்பொழுது உடைக்காதவர்களுக்கு பனிஷ்மெண்ட் படுபயங்கரமாக இருக்கு. நீங்க இப்ப உடைக்கிற ஐடியா இல்லையா? ரெண்டு பேரும் என்ன வீட்டை ஓட்ட போறீங்களா?
ஊத
இந்த டாஸ்க் தான் ஈஸியா முடியும்னு. வா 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 வா.
சரி, ஓகே. வெற்றி பெற்ற வசீமுக்கு மிகப்பெரிய ஒரு கரகோஷங்களை பேசுவோம். நாங்க வசீம் ஆசைப்பட்டீங்க ரொம்ப. உங்களுக்கு விரும்பினதை எடுங்க பாப்போம்.
சாக்லேட்.
அடே, அதுதான் எடுத்த முதலையும். உனக்கு சாப்பாடு இதுதான்.
அடுத்த முறை ரெண்டாவது வாரம் தான் கிஃப்ட்.
நான் ரெண்டாவதா தான் வந்துட்டு இருக்கிறேன்.
அடுத்த முறைடா.
அப்ப முதலாவதா வந்துருவோம் போல.
Okay, very good, very good. நல்லா விளையாண்டீங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு தான் ஒரு டாஸ்கா. ஸோ இப்போ ஒரு நிமிஷத்துக்கு குறையாம நீங்க இப்போ இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணி காட்ட போறீங்க இந்த இடத்துல வந்து. வாங்க. Okay, three two one start.
நம்ம இன்னைக்கு பொங்கல் கொண்டாட்ட நிகழ்ச்சியோட இணைந்திருக்கோம். எல்லாரையும் welcome பண்ணியாச்சு. ஸோ நிறைய டாஸ்க் இருக்கு. ஸோ நீங்க மறக்காம வெயிட் பண்ணி பாருங்க. எல்லாருமே அவங்கவங்களோட பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா ஐத்தமிழோட பிறந்த நாள் வேற. ஒரு ரெண்டு ஸ்பெஷல். ஸோ எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடுறோம். சரி, எல்லாருமே அவங்கவங்க எப்படி பொங்கல் கொண்டாடினாங்க, என்னென்ன ஸ்பெஷல் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சு.
நாற்பத்தாறு செகண்டுக்கு விடாம பேசியிருக்கீங்க. சரி, ஓகே. இவங்களுக்கு வந்து ஒரு என்னன்னா, முதல்ல வந்து இவங்க ரெண்டு பேரும் செஞ்சது வந்து அனிமல் சவுண்ட் தானே. பட் இன்னைக்கு நீங்க வந்து நாங்க ஷோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முதல்ல ஒரு ஆக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணாங்க ஒரு சவுண்டை. ஸோ அந்த சவுண்டை தான் இப்போ வந்து நீங்க செஞ்சு காட்ட போறீங்க. கொலவ சவுண்ட்,
ஆ, கொலவை சவுண்டா? ஆ.
அதுதான். Three two one start.
இதுக்கு
இது எப்படி பஸ்ல போகும்போது ஒரு குழந்தைய பார்த்தா அந்த மாதிரி இருக்கு.
நான் அது
மீண்டும் உங்களுக்காக ரீஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். Three two one start.
ஓ ஐயோ ஓவா.
இல்லம்மா, கொலவை போட சொல்லு.
அதான் ம- ஒலவ சாரி.
உழவை இல்லம்மா, கொலவை.
இல்ல.
சரி, ஓகே. ட்ரை கொடுத்ததுக்கு வாயெல்லாம் நல்லா.
இப்ப சரி தெரிஞ்சுக்கணும் எப்படி அக்கா அக்கா சரி ஒரு
ஆ ஆமாய்யா, கண்டிப்பா கண்டிப்பா. ஒவ்வொருத்தங்களும் வேணா ட்ரை பண்ணலாம். இந்த எனக்கு தெரியும் வசீம் இதை சரியா செய்வா, நான் கடைசியா செய்வேன்.
இல்ல இல்ல, எனக்கு கொலவை போட தெரியாது. இல்ல தெரியாது எனக்கு கொலவை போட. இல்ல
பரவாயில்ல, ட்ரை கொடுங்க. அவங்களுக்கு தெரியாது, ட்ரை கொடுத்தான்.
சீரியஸா தெரியாது. இல்ல வேணாம், நல்லா இருக்கு.
சொல்லட்டு சொல்லட்டு கத்துனீங்கன்னா சரி. நாக்கு சொல்லட்டு சொல்லட்டு கத்துனீங்கன்னா.
இப்ப பாருங்க, கோலவ
இப்படித்தான் கொலவை போடணும் சரியா?
சூப்பர். நல்ல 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 நல்லா கோலவ சவுண்ட் போட்டீங்க வசீம். அந்த டாஸ்கே வசீம் தான் ஏன் பீட் பண்றாங்க, என்ன நீ?
ஆமா.
ஸோ இப்போ நாங்கள் வந்து ஆக்சுவல் கேமுக்கு போகலாம். பாட்டு பாடி ஒரு பாட்டை கண்டுபிடிக்க வைக்க போறேன். இதுல நான் வந்து டீம் டீமாக போறேன், மூணு டீம் ஆக போறேன். ஸோ அந்த மூணு டீம்ல வந்து அவங்க அவங்க என்ன செய்யணும்னா, அவங்களோட ஒப்பனண்ட்டுக்கு நான் கொடுக்குற பாட்டை வாயால பாட மாட்டீங்க. அதுக்கு தான் நான் ஒரு ஐட்டம் வச்சிருக்கேன். டடார், இதுதான். ஆஹ் ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ண கூடாது. ஓகே, இந்த சவுண்டை வச்சு பிபியை வச்சு நான் கொடுக்குற பாடலை வந்து உங்களோட ஒப்போனண்ட்டுக்கு வந்து இதன் மூலமா நீங்க வாசிச்சு காட்டுறீங்க, அவங்க கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு நாங்க வந்து மூணு டீமா பிரிக்க போறோம். அந்த மூணு டீம்ல முதலாவது டீம் பிரதாப் அண்ணாவோடு ரினோ பிரியா, வினிஜாக்காவோடு பிரட்ஷா. இதுல தான் ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. மூணு பேரும் டீம், சரியா? மூணு பேரும் டீம்.
அப்ப வின் பண்ற ஆளுக்கு மூன்று ஸ்வீட்ஸா? இது அப்படி ஒரு அப்படி ஒரு நினைச்சிட்டேன்.
ஓ, வின் பண்றது நீங்க நினைப்பு வேற மாட்டி விட்டல.
நீ விளையாட நீ விளையாடு. நீ
லக்ஷானும் வசீமும், சரி, நானும் சரணியனும். Three two one start. Baba black sheep happy very good.
Yazhpanam
என்னடா இது புதுவிதமான பைத்தியா இருக்கு.
திரும்பங்க.
சொந்த குரலில் பாடாதா?
நல்ல மியூசிக்.
அக்கா அக்கா திரும்ப ஒரு காக்கா.
ட்ரெயின் வருது விலகிது. சங்கு இது.
இது சங்குடா. முப்பது செகண்ட் கடந்து போய் கொண்டிருக்கு.
தானானா தானானா தானானா.
ஏதாவது க்ளூ தரலாமா?
லேட்டஸ்டா வந்த படம் படத்துல.
அம்மா அம்மா அம்மா.
சரி, தளபதியினுடைய படம்.
ஆ
இதை விட
என்ன நட என்ன நட அதா?
இல்ல. ஒரு நிமிடம் முடிந்து விட்டது.
டேய், நீ ஏன் பேசாம இருடா?
ஐயோ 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 திரும்பக்கா.
தொண்ணூறு செகண்ட். ஒன்பது, இன்னும் முப்பது செகண்ட். பத்து செகண்ட்.
இருங்க பாய்.
ஓகே ஓகே
யாராச்சும் கண்டுபிடிச்சிங்களா?
வாய்ப்பே இல்ல.
பாருங்க,
விசில் போடு.
சத்தம் பத்தாது.
அவங்க எஃபர்ட், நல்ல எஃபர்ட், நல்லா இப்ப இப்ப கேட்க கேட்ட மாதிரியே இருக்குமே.
மட்டைக்கு அதே வில்லேஜ்.
Yeah.
ரெடியா? ரெடியா?
Yeah.
Three two one start.
காத்து வருது இல்ல தானே? இவன் ஊதுற மாதிரியே இருக்கு.
என்னடா பெரிய விசில் போடாடா.
லடக்கில் இருக்கியா?
எனக்கு விசில்
புது
ஃபோர்ஸை கொடுத்து ஊதுங்க.
ஆமா ஆமா, நீங்க ஏஆர் ரஹ்மான் மிக்ஸ் பண்றதுல உங்களுக்கு
புது சாங்கா பழைய சாங்கா?
ஆ, புதுசும் லேட்டஸ்டா.
இது மார்க் பாசுக்கு வாசிக்கிறதா?
கோவம் வருது.
ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு.
இல்ல இல்ல ட்ரை பண்ண.
ஐம்பது செகண்ட், இன்னும் உங்களுக்கு நாற்பது செகண்ட் இருக்கு.
ஒரு க்ளூ கொடுங்க.
ஒரு ஆல்பம் சாங்.
ஆமா.
ஆ, ஒவ்வொரு பாட்டா சொல்றது இல்ல. ட்ரை ட்ரை, இன்னொரு இருபது செகண்ட் இருக்கு.
ஏன் நீ
என்ன அவன் கதைக்கு தனியா பைத்தியமாய் ஆயிட்டாவா?
கதைக்கு ஆரம்பிச்சாங்க.
சரி, ஓகே, வாழ்த்துக்கள்.
எனக்கு வராதுடா.
பாட சொல்லிடுங்க.
கட்சி சேரு.
கட்சி சேராவா?
Three two one start. அருமை, வேற லெவல்.
இதுக்கெல்லாம் க்ளூ தேவையே இல்ல.
கண்டுபிடி கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க. நீங்க ஓ ஐயாவை கைய சும்மாரு.
உண்மையாவா? சாரிடா, சாரி சாரி.
இன்னும் ஒரு நிமிடம் இருக்கு, ட்ரை கொடுங்க.
ஏய் சரி, இதை சொல்லு, குழுவா சொல்லு.
என்ன க்ளூவா? தலை படம், அஜித்குமார் சார் படம். இதை கண்டுபிடிக்காட்டி நீ நீ அஜித்குமார் ரசிகன் சொல்ல வெக்கப்படணும். இன்னும் முப்பது செகண்ட்.
பாய்க்குள்ளே போயிட்டு வாங்க.
இல்ல இல்ல வருது இல்ல எனக்கு வாய்
வருது இல்லையா?
எனக்கு என்ன இருக்கா?
உங்களுக்கு தரேன் விடு.
ஏதாவது சொல்றா தலை பாட்டுல.
ஓப்பன் போட்டுல.
டைமர்.
ஐயோ
தெரியாது.
வாடா பின் லேடா
இல்ல இருக்கீங்களா? நாங்க
வீர விநாயகா.
வீர விநாயக வெற்றி
அதை எடுத்துட்டு அப்படி பண்ணா கண்டுபிடிக்கலாம்டா.
எங்க இதுல காது.
அதை தேடி
Three two one start.
time start.
Ice cream விற்கிறாடா?
ஐயோ,
இல்ல இல்ல வாசிக்க வேணும், டைம் போகுது.
Oh sorry sorry sorry, கோச்சிக்கிட்டாங்க.
Clue எனக்கு
ஒரு வாசிக்கவே இல்லை, வாசிடா ரெண்டு வரிய.
ஏத்தி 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 பட்டம் பர பர.
சொல்றான்.
இருபது செகண்ட்.
ஏய் அதுவா
இருக்கும்.
அவன் ஊதுறதை விட கையால தான் ஆக்சுவலா காட்டுறான் நமக்கு.
ஆமா,
அவங்க அப்படியும் கண்டுபிடிக்கிறாங்களே.
ஆஹா கஷ்டம்.
டைமர் ஆஃப் சொல்லுங்க பாபு.
காத்தாடி போய்
Wow, very good, big round of applause.
காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற?
Super super. எனக்கு தெரியும் ரினோபிரியா அதை பிடிப்பாங்க, அதனால தான் நான் அதை குடிக்கல. Three two one start. என்ன மயான அமைதி. யோசிச்சு கொடுங்க, என்ன செய்ய கொடுத்தேன் மகிழ்ச்சி.
இல்ல இல்ல டைம் போகுது என்ன பிரியா, டைம் போகுது.
ஓ பிபி.
இந்த கோயில திருவம்பாக்கு சங்குற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல
சரி, ஆக்ஷனோட செய்யுங்க. லாஸ்ட் தேர்ட்டி செகண்ட் ஆக்ஷன், ஆக்ஷனோட செய்யுங்க. ஊதிக்கிட்டு ஆக்ஷனோட செய்யுங்க.
ஆ ஊதிக்கிட்டு யாருக்கு படம் சரி சொல்லுங்க.
ஆ க்ளூ கொடுங்க, க்ளூ கொடுங்க.
தனுஷ் பழைய படம் வந்துச்சு வந்துச்சு
தனுஷுரியா
ஊத்திக்கிட்டே கவிதை எழுதுவேன்.
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
குடிச்சு பார்த்தேன் ஏறவில்லையா,
மன்னிக்கவும், ஒரு நிமிடம் முப்பத்தோராவது செகண்டில் கண்டுபிடித்தீர்கள். இங்க நான் என்ன செய்ய, இங்க பாருங்க.
குடிச்சு பார்த்தேன்.
என்னால
ஆனா இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க உண்மையாவே.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், கண்டுபிடிச்சது வாழ்த்துக்கள். Three two one start. I think Lakshan தான் காரணம்.
க்ளூ கொடுங்க.
இருங்க, பத்து செகண்ட் தான் ஆச்சு. சரி, உங்களுக்கான க்ளூ ஜீவாண்ட படம், பழைய படம்.
பாக்குற
நாற்பது செகண்ட்.
தீபா யாரோட யோசிக்கிற மாதிரி போடு.
ஏ பப்ளிக்கா வழங்குது நீ.
என்ன லிரிக்ஸ் பாடுறீங்க?
ஆமா,
தவறு.
நிஜாங் நெஞ்சாங்குட்டிடாக்கா. எஸ். ஏ
ஸ்வீட்டை வெட்டி கொண்டுட்டாங்க. Very good very good very good.
நெஞ்சாங்குட்டி.
அண்ணாக்கும் ரினோபிரியாக்கும் மிகப்பெரிய கரகோஷங்கள் இவங்களுக்கு. அடுத்தது அன்பு பரிசு வழங்க. ஓகே, இந்தாங்க அண்ணா, எடுங்க உங்களோட முதல் வெற்றி.
முதல் வெற்றியை உல்லாசமாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக நான் எடுக்கின்ற முதல் சாய்ஸ்.
அவ்வளோ என்னடா இது?
நான் I will be வாட்சிங் you.
Time start now.
மறைக்காதீங்க முடி சத்தமா.
வேற மாதிரி
கரெக்டா பாடுறாரு.
கேட்கலடா.
ஜெயம் ரவியோட படம்
பொங்கல்
பொங்கல் படமே வரல. அடுத்ததா
தீபாவளியா?
ஏய், நல்லா கேள்.
கண்ணன் வரும் வேலை அந்தி மாலை.
ஆ அதான் அதான்.
அக்கா சொல்லி கொடுத்தாங்க, அக்கா சொல்லி கொடுத்தாங்க.
சோ ஓகே சரி, இப்ப ரஜீவனுக்கு என்ன பாட்டுனா,
உண்மையா உண்மையா அதை கேட்டவரே அம்மா தாய்
அம்மா தாயே
வசந்தம்.
டட்டரடா டட்டரடா டட்டரடா. க்ளூ
இது ஒரு தளபதி மூவி.
ஆத்தி அவனுக்கே தெரியாதுடா.
கண்டுபிடிடா.
தளபதி மூவி, கொஞ்சம் மெலடி சாங்.
சக்கர நிலவே.
வெரி குட், எஸ் போடு.
சக்கரை நிலவு.
எடுங்க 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 எடுங்க, பாட்டை கண்டுபிடிச்சுடியா?
ஏய், இந்த ஸ்வீட் எடுக்காதங்கடா.
ஓகே, என்னடா அவனுக்கு நீ தான் போட்டு கொடுக்குறா. இது வரைக்கும் ரொம்ப சிறப்பா நல்லா அழகா எல்லாருமே ரொம்ப எனர்ஜெட்டிக்கா வந்து டாஸ்க்ல எல்லாம் கேம்ஸ்ல எல்லாம் ஈடுபட்டு நல்லா செஞ்சு கொண்டிருக்காங்க. நானே பயந்தேன், ஐயோ இவங்க இந்த கேமை பார்த்துட்டு ஏ, ச்சே, இந்த கேமா நல்லா செய்யணும் அந்த மாதிரி சொல்லுவாங்களோன்னு. நிறைய பேர் ஸ்வீட்ஸ் எடுத்திருக்காங்க. அதே நேரத்துல நிறைய பேர் வந்து பனிஷ்மெண்டா செஞ்சிருக்காங்க.
பறிச்சு சாப்பிட்டுருக்கீங்க.
ஆமா, பறிச்சு சாப்பிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி நிறைய அட்டகாசங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கு. அந்த வரிசையில இப்ப நம்ம ரினோப்பியா ஆசைப்பட்ட அடுத்த டாஸ்க்கு நாங்க போயிடலாம்.